வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். மாட்டுக்கார வேலன் படத்திலிருந்து புரட்சித் தலைவர் M.G.R அவர்களும் புரட்சித் தலைவி jayalalithaவும் நடித்த படம் பாடல். பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் பூ சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா. I love you, I love you, I love love you. பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் பூ சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா. I love you, I love you, I love love you. முத்துச்சிமிழா வண்ணத்தத்தை கூறலா, உன் வெள்ளித்தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழா. முத்துச்சிமிழா வண்ணத்தத்தை குரலாம், உன் வெள்ளித்தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழா. கண்பட்டு ஆஹா உங்கள் கைப்பட்டு ஓஹோ, இங்கு கட்டு விட்டு சீவிரிப்பது தமிழ் பாட்டு. கண்பட்டு உங்கள் கைப்பட்டு இங்கு கட்டு விட்டு சிரிப்பது தமிழ் பாட்டு. I love you, I love you, I love love you. பச்சை வாழை மரத்துக்கு சேலை கட்டி போட்டு வைத்த பந்தலோ, பசும்பாலோ பழத்துடன் தேன் கலந்து கண்ணி வைத்த பொங்கலோ. பச்சை வாழை மரத்துக்கு சேலை கட்டி போட்டு வைத்த பந்தலோ, சொன்னால் தெரிவதில்லை எதுவும், ஆ அதை உன்னால் தெரிந்து கொள்ள உதவும். ஓஹோ, சொன்னால் தெரிவதில்லை எதுவும், அதை உன்னால் தெரிந்து கொள்ள உதவும். கண்ட பின்னால் எடுத்து சொல்ல முடியும். I love you, I love you, I love love you. பள்ளிக்கணக்கு கொஞ்சம் சொல்லி பழகு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. பள்ளிக்கணக்கு கொஞ்சம் சொல்லி பழகு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. போடுங்கள் ஆஹா கூண்டில் ஏற்றுங்கள், ஓஹோ போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன் மனதை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள். I love you, I love you, I love love you. பூந்தோட்டம் மெல்ல வந்து கண்ணடித்து கை கொடுக்கும் ஜாலமோ, அது காட்டும் ஜாடை என்ன தாலி கட்டும் போதடிக்கும் மேளமோ.
நன்றாய் இருக்கும் இந்த உவமை. ஓ இந்த பெண்ணே உனது உடைமை. ஓ நன்றாய் இருக்கும் இந்த உவமை, இந்த பெண்ணே உனது சொந்த உடைமை. இனி எல்லாம் பழகுவது உரிமை. பூ வைத்து பூ வைக்கும் பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் பூ சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா. I love you, I love you, I love love you. I love you, I love you, I love love you. வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. பாடலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.